வணக்கம், கல்யாண மாலை.
வணக்கம் மேடம், கல்யாணம் பண்ணீங்களா?
ஆமாங்க சார்.
வணக்கம் மேடம். என்னுடைய பேர் வந்து ரமேஷ்குமார், தமிழ்நாடு வ.உ.சி இளைஞர் பேரவையோட மாநில செய்தி தொடர்பாளர் மேடம்.
ஓகே, வாங்க சார், சொல்லுங்கள் சார். வணக்கம்.
வணக்கம் மேடம். இப்போ தல்லாகுளத்தில் ஃபங்க்ஷன் பண்ணுறீங்களா மேடம்? மதுரையில்
ஆமாங்க சார், ஆமாங்க சார், லக்ஷ்மி சுந்தரம் ஹாலில்.
லட்சுமி சுந்தரம் ஹாலில் பண்ணுறீங்கல்ல, அதில் பிள்ளை சமுதாயம்னு சொல்லிட்டு எதுக்கும் பண்ணுறீங்களா மேடம்?
ம். ஆமாம் சார், பிள்ளைக்கான கம்யூனிட்டி மீட் இப்போ ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு சார்.
ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்கா?
ம் ம்.
பிள்ளைங்கிறது எந்த கெஜெட்டில் மேடம் கம்யூனிட்டியாக இருக்குது? எங்கேயாச்சும் இல்லை இல்லை கவர்மெண்ட் சைடு எங்கேயாச்சும் பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதி இருக்கா?
சார் இல்லை, பிள்ளைல சோழிய வேளாளர், கார்காத்த வேளாளர், சைவ வேளாளர் அப்படி வருவாங்க சார்.
அப்படி வர்றாங்களா? அப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்?
ம்.
வெள்ளாளர்னு போட்டிருக்கணும் அல்லது வேளாளர்னு போட்டிருக்கணும். ஏன் பிள்ளைன்னு போட்டீங்க? பிள்ளை
பிள்ளை தான் மெயின் குரூப்பாக வருது சார். அதில் எல்லாமே வந்துடுது, அதனால அது போட்டிருக்கோம் சார்.
அப்படி கிடையாது மேடம். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, பிள்ளைங்கிறது ஒரு பட்டம். இந்த பட்டத்தை நாங்கள் மட்டும் வெள்ளாளர் வேளாளர் மட்டும் பயன்படுத்தலை.
Okay
இன்னும் 3, 4 ஜாதி பயன்படுத்துகிறாங்க.
okay sir.
இதில் கலப்பாச்சுன்னா நீங்கள் பொறுப்பேற்றுக்குருவீங்களா
Okay sir. இல்லை சார், இது நம்ம அறிமுக மேடை மட்டும்தான். அவங்கவுங்க தான் டீட்டெயில்ஸ் மற்றது பார்த்துக்கணும். இது நம்ம எல்லா சங்கத்துலேயும்.
மேடம்? இல்லை ஒரு இல்லை எல்லா சங்கத்துக்கும் சொல்லியிருக்கீங்க மேடம். இது வந்து நீங்கள் பண்ணுற இல்லை இல்லை ஒரு யாரை மேடம் கேட்டீங்க?
ஆமாம் சார், எல்லார்ட்டையும் கேட்டு தான் அது போட்டிருக்கோம் சார் நம்ம.
யாரை மேடம் கேட்டீங்க நீங்கள்?
இல்லை சார், சங்கத்தில் எல்லாத்துலேயுமே பேசியிருக்கோம்.
இல்லை மேடம், எந்த சங்கத்தில் மேடம் நீங்கள் பேசுனீங்க?
பிள்ளையோட உட்பிரிவுகள் எல்லாமே சார்.
டீட்டெயில் மட்டும் எனக்கு வேணும்.
ம்.
எந்த சங்கத்தில் நீங்கள் பேசுனீங்க
சரிங்க சார். இல்லை, இப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள் எனக்கு, நான் ஃபர்தராக அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
மேடம்?
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏற்கனவே வந்து பேர் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
ம்
இப்போ இன்னொரு கம்யூனிட்டிக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, தேவேந்திர குல வேளாளர்னு போட்டிருக்கீங்க பார்த்தீங்கன்னா, இந்த கம்யூனிட்டி உண்மையான பேர், அந்த கம்யூனிட்டி உண்மையான பேர் தெரியுமா உங்களுக்கு என்ன கம்யூனிட்டின்னு
ம் ம். ஆமாம் சார், அவங்களுக்கு பள்ளர்னு இருந்தது. அவங்களுக்கு கோர்ட் மூலமாக தேவேந்திர குல வேளாளர் வந்திருக்குன்னு அவங்க சர்டிஃபிகேட் அனுப்புனதுனால அதை போட்டிருக்கோம் சார்.
போட்டிருக்கீங்கல்ல? அப்போ எங்கள் கம்யூனிட்டி பேர் வந்து வேளாளர், அதையே நீங்கள் போடலை
ஆமாங்க சார். இல்லை சார், நம்ம வந்து எல்லாரோடையும் சேர்ந்து பண்ணணுன்றதுக்காக தான் சார் பண்ணுறோம்.
மேடம்.
நீங்கள் என்ன நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லுங்கள், அதை பண்ணி சார்.
மேடம் நான் இல்லை ஒரு இல்லை ஒரு நிமிஷம் இருங்க மேடம். நாங்கள் எந்த சமுதாயத்துக்கும் எதிரி கிடையாது மேடம். நான் அதை
நான் இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் திரும்ப உங்கள் லைனுக்கு வரேன் சார்.
இல்லை மேடம், இது நாங்கள் இல்லை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் மேடம்.
ஸ்டேஜில் மீட்டிங்கில் இருக்கேன்.
இது வந்து நீங்கள் தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க, சரிங்களா?
சரி. ம்.
நாங்கள் இப்போ இது கேஸ் போட்டோம்னா மாநில வழக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
சரிங்க. நான் இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் திரும்ப கூப்பிட்றேன் சார் உங்களுக்கு.
இல்லை இது தவறான வேலை மேடம், சரிங்களா? நாங்கள் இப்போ மாநில வழக்கு போட போகிறோம் உங்கள் மேலே, பார்த்துக்கிட்டே இருங்க.
ம். சார், அதுக்காக நம்ம பண்ணலை
தேவையில்லாமல் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் எப்படி மேடம் நீங்கள் பிள்ளைன்னு போடுவீங்க? பிள்ளைன்னு போடுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது
சார். பிள்ளைன்னு பட்டம் இருக்கிறதுனால பிள்ளையோட அனைத்து உட்பிரிவுகள்னு போட்டு தான் சார் போட்டிருக்கோம்.
மேடம்? இப்போ இல்லை அனைத்து உப்பு இல்லை அனைத்து மேடம் ஒரு நிமிஷம் இருங்க மேடம்.
இதில் சார்
இல்லை என்ன எந்த சங்கத்தை மேடம் கூப்பிட்டீங்க?
எல்லா சங்க தலைவர்கள்கிட்டையும் பேசி தான் சார் இது போட்டிருக்கு சார்.
எந்த சங்கத்தை கூப்பிட்டீங்க? எந்த தலைவர்?
கார்காத்தார் சங்கம் இப்போ திருச்சியில் போன வாரம் பண்ணும்போது சோழிய வேளாளர் சங்கம், தென்னிந்திய வேளாளர் சங்கம், கார்காத்தார் சங்கம் எல்லாத்துலேருந்துமே வந்திருந்தாங்க சார்.
அதில் அவங்க இல்லை அவங்க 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 பிள்ளைன்னு போட சொன்னாங்களா?
ஆமாம் சார், பிள்ளை தான் மெயின் பிரிவுன்னு போட சொன்னாங்க.
போட சொன்னது யார் மேடம்?
பிள்ளையில் கார்காத்தார்னு தான் போட்டு கொடுத்தோம்.
இல்லை உங்களுக்கு போட சொன்னது பிள்ளைன்னு போடுன்னு சொன்னது எந்த சங்கம் மேடம்?
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
மேடம் இனி மேடம் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க சரிங்களா?
ம். நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். இப்போ நான் ஃபர்தராக அடுத்தடுத்த ஊருக்கு பண்ணும்போது நான் கரெக்ட் பண்ணிப்பேன் இல்லையா, அதுக்காக தான் கேட்குறேன்.
நீங்கள் இல்லை நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் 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 வந்து ஒன்று போடுறதா இருந்தால் வேளாளர்னு போடுங்க. வேளாளர்லேயே 3 பட்டம் இருக்குது.
சரிங்க சார்.
பிள்ளை, முதலியார், கவுண்டர் பட்டம் கொண்டவங்க வேளாளர்.
சரிங்க சார், என்ன போடணுன்றதை எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. நான் அடுத்தடுத்த ஊரில் அந்த மாதிரி போட்டுக்கிறேன். சரிங்களா?
தேவையில்லாத நீங்கள் இது வந்து தேவையில்லாத 2 கம்யூனிட்டி கடையில் பிரச்சனை பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க
இல்லை சார், நம்ம வந்து யாருக்கும் இது பண்ணுறதுக்காக பண்ணல சார். நம்ம நல்ல நோக்கத்தோடு பண்ணிகிட்ருக்கோம்.
மேடம். நீங்கள் பண்ணுறீங்க மேடம், அதுக்கு அது ப்ராப்பராக இல்லை இல்லை நீங்கள் அதை ப்ராப்பராக பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
சரிங்களா? என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். என்ன வார்டு என்ன பேர் போடணும்னு எனக்கு சொல்லுங்கள்.
இல்லை நீங்கள் அதை மேடம், அதை மேடம், அதாவது பிள்ளை, முதலியார், கவுண்டருங்கிறது பட்டம் மேடம், பட்டம் மேடம் சரிங்களா?
வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் அடுத்த ஊருக்கு அதை மாற்றி போட்டுக்கிறேன். அப்படி போடக்கூடாது. சரிங்க சார், ஓகே சார்.
நீங்கள் போடுறதா இருந்தால் வேளாளர்னு போடணும் மேடம்.
நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கேட்டுக்க போகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன்.
அது இல்லை இல்லை அது நீங்கள் போடுறதா இருந்தால் வேளாளர்னு போடணும் சரிங்களா?
சரிங்களா? ம். சரிங்க சார், நான் அடுத்தடுத்த மீட்டிங்கில் அதை போட்டுக்கிறேன். சரிங்களா?
வேளாளர்னு பதிவு பண்ணணும் மேடம். அதே மேடம் உண்மையான கம்யூனிட்டி பேர்.
ம்.
நீங்கள் வாட்டை கொண்டு போய் பிள்ளை
எனக்கு எப்படி போடணும்? ஒத்த கொம்பு போடணுமா, ரெட்டை கொம்பு போடணுமா? அது எனக்கு வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி அனுப்புங்க.
ரெட்டை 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 கொம்பு போடணும்.
நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். அடுத்தடுத்த ஈவெண்ட்டுக்கு நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ரெட்டை இல்லை இல்லை ரெட்டை ரெட்டை கொம்பு போட்டு வேளாளர்னு போடணும்.
சரிங்களா?
வேளாளரும் வெள்ளாளரும் ஒன்று தான் சரிங்களா?
சரிங்க சார். ஆ, ஓகே சார். நான் இப்போ வேளாளர் போடணுமா?
வேளாளரும் ஆமாம் ஆமாம்.
அடுத்தடுத்த ஊருக்கு அது போடணுமா?
அது தடுத்து நீங்கள் பண்ணும்போது வேளாளர்னு போடுங்க
சரிங்க சார், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஏன்னா யார் நீங்கள் என்ன நல்ல விஷயம் சொன்னாலும் அதை எடுத்துக்கிறதுக்கு தான் சார் நாங்கள் இருக்கோம்.
திரும்ப
நாங்கள் பொது நோக்கம் நல்ல நோக்கத்தில் பண்ணுறோம்.
சரிங்களா? இல்லை இது பண்ணுறீங்க மேடம் சரிங்களா?
நாங்கள் ஏன் சார் எல்லாருக்கும் பிரச்சனை பண்ண போகிறோம்?
நான் இல்லை இல்லை நீங்கள் பண்ணுறீங்க.
ஆ.
திரும்ப இந்த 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 பிரச்சனை திரும்ப எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா சங்கடப்படுற மாதிரி வந்துடும் சரிங்களா?
ம். ம். சரிங்க சார். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க.
அப்போ உங்களை
நீங்கள் என்ன கரெக்ஷன் சொல்லியிருக்கீங்களோ அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
நான் திரும்பவும் சொல்கிறேன், வேளாளர்னு போடுங்க.
சரிங்களா? ஆ. இல்லை சார், நீங்கள் என்னென்னு அனுப்புங்க.
வேளாளர் வெள்ளாளர்
எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க ஸ்பெல்லிங்கோட. நான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
அது உங்கள் நம்பர் வாட்ஸ்அப் நம்பரா? அது
ஆமாம் ஆமாம், அனுப்புங்க.
அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் இது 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 என்ன என்ன மேடம் இது கடைசியாக இல்லை இல்லை நான் ஃபைனலாக சொல்கிறேன்.
சரிங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, இல்லை சார், அந்தந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அது கரெக்டாக தெரியும். நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் போட போகிறோம், அவ்வளோதான்.
அதே மேடம் நீங்கள் ஃபைனலாக வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி பிரச்சனை வராமல் நடந்துக்குங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம். சரிங்க சார், கண்டிப்பாக கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். நீங்கள் எனக்கு போடுங்க.
Okay madam, okay madam, okay thank you.
சரிங்களா? Okay sir, okay, thank you sir. ம், thank.